சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்த ஸ்பந்தம் முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, எல்லோரும் ஒன்று கூடி விட்டார்கள். கௌசல்யா, கைகேயி, சுமித்ரை என்ன, பரதன், சத்ருகணன் என்ன, அதுபோல மற்ற சுமந்திரன் உள்ளிட்ட மந்திரிகள் என்ன, வசிஷ்டர் உள்ளிட்ட ஆச்சாரியர்கள், பொதுமக்கள் எல்லோரும் வனவாசம் சென்று திரும்பிய சீதாராம லக்ஷ்மணர்களை வரவேற்கிறார்கள். அவர்களோடு வந்த வானரர்கள், அவர்களோடு வந்த விபீஷணனை சார்ந்த நல்ல அரக்கர்கள் எல்லோரையும் வரவேற்கிறார்கள். இப்போ நம்ம நேயர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பட்டாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் நடக்கிறது. இப்போ கௌசல்யா வானர பெண்கள்கிட்ட எல்லாம் சொன்னாலாம், உங்களுக்கெல்லாம் நினைச்ச நேரத்துல நினைச்ச வடிவம் எடுத்துக்க முடியும்னு சொல்றாளே, உண்மையான்னு கேட்டா. ஆமான்னு சொன்னா வானர பெண்கள். உடனே கௌசல்யா சொன்னாலாம், அப்ப பட்டாபிஷேகத்துக்கு நீங்கள்லாம் மனித வடிவம் எடுத்துக்கோங்களேன் அப்படின்னாலாம். உடனே வானர பெண்கள்லாம் மனித பெண்களாக வடிவம் கொண்டார்களாம். ஆனா என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, மனித பெண்களா மாறினதும் ஒரே தலைவிரி கோலமா இருந்தாலாம். கௌசல்யா சொன்னாலாம், பட்டாபிஷேகத்துக்கு இப்படி எல்லாம் வரப்படாது, தலை பின்னிக்கணும், நானே உங்களுக்கு தலை பின்னி விடுறேன்னு இந்த மனித வடிவம் எடுத்த வானர பெண்களுக்கெல்லாம், பெண் வடிவத்தில் இருக்கும் அந்த வானரிகளுக்கெல்லாம், அவர்களுக்கெல்லாம் கௌசல்யா தலை பின்னி விடுறா. அப்போது அவர்களுக்குள் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். அதன் வர்ணனை தான் முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். யுத்த ஸ்பந்தம் முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகம். கௌசல்யா மயிசாதரா மமசிரஸ் சன்மண்டனம் நிர்மமே புச்சம் குத்திர கதம் ததத்ர பவிதா நைவாத்திய நாரீதனௌ புச்சம் மஸ்தகதம் தவேதி வச்சசா பர்துர் ஹ்ரியாவாங்முகீம் திருஷ்ட்வா Rama ரகுத்தமாச வதனே யத்தே ஸ்மிதம் தன்விதம். இப்போ அதுல ஒரு வானர பெண் தன் கணவனான அந்த வானரன்ட்ட சொல்றாளாம், கௌசல்யா மயி சாதரா, ச்ச, ராமனுடைய அம்மா கௌசல்யா இருக்காளே, என் மீது எவ்வளவு அன்பா இருக்கா, அவள் ராமனுக்கு மட்டும் தாய் அல்லள், உலகத்துக்கே தாய். ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா உலகத்தையெல்லாம் எந்த பகவான் தன்னுடைய வயிற்றுக்குள் வைத்து ரட்சிப்பானோ அந்த பகவானையே தன் வயிற்றில் சுமந்தவளாச்சே கௌசல்யா. அதுதான் கம்பர் சொல்றார், ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்து உட்பொதிந்து, இந்த உலகத்தையெல்லாம் யார் ஒருத்தன் தன் வயிற்றுக்குள் வைத்திருந்தானோ அந்த கருமுகில் கொழுந்தெழில் காட்டும் சோதியை திருவுற பயந்தனள் திறங்குள் கோசலை. அந்த பகவான வயத்துல சுமந்தவளாச்சு. அப்ப எல்லாரிடத்திலும் அந்த கௌசல்யாவுக்கு பாசம் உண்டு. அப்ப வானர பெண்களை கூப்பிட்டு அழகா உட்கார வச்சு மனித வடிவம் எடுத்துக்கொள் எடுத்துக்கொள்ள சொல்லி அந்த பெண்களுக்கெல்லாம் அழகா சடை முடிந்து விடுகிறாளாம். அவ சொல்றா, மம சிரசன்மண்டனம் நிர்மமே, இதோ பாருங்க என் கணவனே, இங்க பாருங்க, நீங்க என்னைக்காவது எனக்கு இப்படி எல்லாம் அலங்காரம் பண்ணி விட்டுருக்கேளா? அந்த கௌசல்யா தேவி என்னை ஒரு மனித பெண்ணா உட்கார வச்சு என் தலையை எவ்வளவு அழகா பின்னி விட்டுருக்கா பாத்தேளா அப்படின்னு சொன்னாலாம். உடனே அவ கணவன் வானரன் இருக்கானே, அவன் கேட்டானா, அதெல்லாம் இருக்கட்டும் வானரியே, புச்சம் குத்திரகதம், அப்போ உன் வால் எங்க போச்சுன்னு கேட்டான்.
ஏன்னா மனித வடிவம் எடுத்துட்டா வால் இருக்காது இல்லையா, வானரர்கள்லாம் வால் தானே அழகுன்னு சொல்லுவா, உன் வால் எங்க போச்சுன்னு கேட்டான். அவ சொன்னாலாம், தத் அத்திர பவிதா நைவாத்திய நாரீதனௌ, நான் வானரியா இருந்தேன்னா வால் இருக்கும், நான் இப்ப நாரியா மாறிட்டேன். நாரினா பெண்ணுன்னு அர்த்தம், வானரினா வானர பெண்ணுன்னு அர்த்தம். வானரியா இருந்தா இருக்கும், நான் இப்ப நாரி பெண்ணாக இருக்கிறேன் அல்லவா, அதனால இப்ப எனக்கு வால் கிடையாது அப்படின்னாலாம். அந்த வானரன் சிரிச்சுட்டே சொன்னானா, இல்ல இல்ல வால் இருக்கு, புச்சம் மஸ்தகதம் தவேதி வச்சசா, இது வரைக்கும் வாலு முதுகுக்கு கீழே இருந்தது, இப்போ அந்த வால் தலைக்கு பின்னாடி வந்துருத்தும், அதுதான் உன்னோட பின்னல். ஏன்னா குரங்குக்கு தனியா பின்னல் இருக்காது, குரங்கு தலையில ஒண்ணும் இருக்காது, வால் மட்டும் பின்னாடி இருக்கும். இப்ப என்ன பண்ணிருக்கா கௌசல்யா, குதிரை வால் போடுற மாதிரி பின்னலுக்கு குதிரை வால்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல குரங்கு வால் பின்னல் உனக்கு பின்னி விட்டுருக்கா. அதனால முதுகுக்கு கீழே இருந்த வால் இப்ப கழுத்துக்கு மேல தலையில பின்பக்கத்துல ஜம்முன்னு அந்த வால் தான் அங்க இருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணினானா. இதை கேட்டுட்டு பர்துர் ஹ்ரியா அவாங்முகீம், அவ அப்படியே வெட்கத்துல ஐயோ பின்னாடி இருக்கிற வால் தான் தலைக்கு மேல வந்துருத்து அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்றாரேன்னு அதை நினைச்சு வெட்கத்திலே தலை குனிந்தாள். திருஷ்ட்வாராம ரகுத்தமாச வதனே எத்தே ஸ்மிதம் தன்விதம். அப்போ அதை பார்த்து Rama நீயும் புன்னகை செய்தாயே, அந்த ஒரு நகைச்சுவை காட்சியை எண்ணி அந்த புன்னகையைத்தான் வடுவூரில் எங்களுக்கு இப்போதும் காட்டுகிறாயா என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் திரண்ட பொருள், மனித பெண்ணாக வானர பெண்களை மாற்றி கௌசல்யா ஜட பின்னி விட அந்த பெண் கணவன்ட்ட, இதோ பாருங்க அந்த அம்மா எவ்வளவு ஆசையா எனக்கு எல்லாம் பண்றான்னு சொல்ல, அதுக்கு அவளுடைய கணவன் சரிம்மா அதெல்லாம் இருக்கட்டும், உன் வால் எங்க போச்சு அப்படின்னு கேட்க, அவ அதுக்கு பதிலா நான் மனித வடிவம் எடுத்துட்டேன் எனக்கு வால் இல்லைன்னு சொல்ல, அதுக்கு இவன் திரும்ப வால் இல்லாம இல்ல, இது வரைக்கும் பின்னாடி முதுகுக்கு பின்னாடி இருந்த வால் இப்போ கழுத்துக்கு மேல தலைக்கு போயிடுத்துன்னு சொல்லி அவன் திரும்ப சொல்ல, அதனால் அவள் வெட்கத்தாலே தலைகுனிய இதை பார்த்து ராமன் புன்னகை செய்தான். இப்போ மூணு விஷயம். புன்னகைக்கான காரணம் என்னன்னா, இதுல ஒரு பெரிய நுட்பம் இருக்கு. அந்த புஷ்பக விமானத்தில் பயணிக்கும் போது ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் இல்லையா, இந்த வானர பெண்கள்லாம் என்ன சொன்னா, இந்த சீதைக்கு ரொம்ப தாராள மனசு இருக்கு, மனசால அழகுதான், ஆனா சரீரத்துலதான் அழகு இல்லை. ஏன் அழகு இல்லைன்னா ஒரு வால் கூட இல்லை, இந்த சீதையை போய் அழகுன்னு சொல்றாளேன்னு வானர பெண்கள் கிண்டல் பண்ணா இல்லையா. ஆனா இப்ப என்ன ஆயிடுத்து, அவர்களே மனித வடிவம் எடுத்துக்கும் போது அவளுக்கும் வால் இல்லாம போயிடுத்து. அப்ப என்ன சொல்றா, இல்ல இல்ல எனக்கு வால் இருக்கு, வால் வந்து இப்ப மனித வடிவங்கிறதுனால இல்லைங்கிறா. கணவன் என்ன கிண்டல் பண்றான், இல்ல இல்ல இங்க இருக்க வேண்டிய வால் அங்க வந்துடுத்தோன்னு கிண்டல் பண்றான். அப்ப ராமன் எதை நினைச்சு சிரிச்சான்னா, நாம ஒருத்தரை பார்த்து உனக்கு இப்படி நடந்திருக்கே, நீ இப்படி இருக்கியே அப்படின்னு ஏளனம் பண்ணா அதே நிலை நாம நாளைக்கு நமக்கு வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? இன்னைக்கு நாம இன்னொருத்தரை கிண்டல் பண்ணோம்னா அதே நிலை நாம நமக்கும் நாளை வந்துவிடும். அதனால நாம எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இவா சீதையை பார்த்து வால் கூட இல்லையே, அப்கோர்ஸ் இதெல்லாம் ஏளனமா கிண்டல் பண்றதுதான்னாலும் எதுவா இருந்தாலும் கர்மா கம்ஸ் பேக்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு பூமராங் தான். இவா சீதையை பார்த்து சொன்னா வானராளுக்கு வால் இருந்தாதான் அழகு, அதனால என்ன சொன்னா சீதை பேரழகின்னு சொல்றா, ஒரு வால் கூட இல்லையே அப்படின்னு பேசினா அந்த ஸ்லோகம் நாம பார்த்தோம் இல்லையா. இப்ப அவளுக்கு என்ன ஆச்சுன்னா, இவாளே மனித மடு எடுத்துட்டா வால் இல்லை, அவ கணவன் கிண்டல் பண்றார், பின்னாடி இருந்த வால் தலைக்கு போயிட்டுதான் கிண்டல் பண்றார், நிலை வருகிறது அல்லவா. அதை நினைச்சு ராமன் சிரிச்சானா, ஓகே உலகத்துல எல்லாருக்கும் இப்படி ஒரு நிலை வரும்னு. ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தும் செய்தி என்னன்னா, தெரிந்தோ தெரியாமலோ என்ன காரணமா இருந்தாலும் இன்னொருவரை நாம் ஏளனம் பண்ணவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தரை பார்த்து ஓஹோ உனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துருத்தா அப்படின்னு நாம சிரிக்கிறோமே, அதே கஷ்டம் நாளை நமக்கு வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? யாருக்கு வேணா வரலாம் இல்லையா? அப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா முடிஞ்சா நாம போய் உதவி செய்யலாம். உதவி செய்ய முடியலையா அச்சோ பாவம் கஷ்டப்படுறானேன்னு அனுதாபப்படலாம். அதை விட்டுட்டு ரொம்ப ஆடினால இவனுக்கு நல்லா வேணும்னு நினைச்சோம்னா அதே இது நாளை நமக்கும் வரும். இது சின்ன விஷயத்துக்கும் பொருந்தும், பெரிய விஷயத்துக்கும் பொருந்தும். எதை ஏதோ குழந்தைத்தனமா கிண்டலுக்கு சொல்றோம்னு நினைக்க வேண்டாம். வால் இல்லைன்னு கிண்டல் பண்ணவாளுக்கு கூட அதே நிலைமை வந்தது இல்லையா? இது போலத்தான் யாரை நாம ஏளனம் பண்ணாலும் அது சின்னதாவோ பெருசாவோ எப்படி பண்ணாலும் அந்த பூமராங் திரும்பி வருங்கிற செய்தி இந்த புன்னகைக்குள்ளே இருக்கிறது. மூணாவது, இந்த ஸ்லோகத்தை ரசிப்போருக்கு என்ன பலன்? வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோமே. கௌசல்யா மகிசாதரா மமசிர சன்மண்டனம் நிர்மமே புச்சம் குத்திர கதம் ததத்திர பவிதா நைவாத்திய நாரீதனௌ புச்சம் மஸ்தகதம் தவேதி வச்சசா பர்துர் ஹ்ரியாவாங்முகீம் திருஷ்ட்வா Rama ரகுத்தமாச வதனே யத்தே ஸ்மிதம் தன்விதம் என்ற இந்த ஸ்லோகத்தை சொல்பவர்களுக்கு அவர்களுடைய குறைகள் கூட நிறைகளாக மாறிவிடும். எப்படி வால் இல்லாம இல்ல, இங்க இருக்கிற வால் அங்க வந்திருக்குன்னு சொன்னா இல்லையா, அது போல ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் இருந்தா கூட அது கூட பாசிட்டிவாக மாறும். தடைக்கல் கூட படிக்கல்லாக மாறும், இரும்பு கூட கரும்பாக மாறும். அப்படி வாழ்க்கையிலே வரக்கூடிய சோதனைகளையும் சாதனையாக மாற்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லி சீதாராமர்களை வழிபடுவோம், அவர்கள் புன்னகையை ரசிப்போம். நன்றி, வணக்கம்.